ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இன்னும் மூன்று நாட்கள், அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முத்தான மூணு செய்திகள் உன்னை தேடி வரும். இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு. நீ என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாய், அப்படித்தானே? இந்த முருகப்பெருமானிடம் வேண்டினால் அது விரைவில் கிடைக்காது என நீயாக முடிவு எடுத்து விட்டாய். என்னை முழுவதுமாக மறந்து விட்டாயா என் செல்லமே? நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும், பொறுத்திருந்து பார். அதற்கு முதலில் நிதானமும் பொறுமையும் தேவை. நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது, அதேபோல் தீமையையும் யாராலும் கொடுக்க முடியாது. நீ சிரித்துக்கொண்டே மகிழ்ச்சியாய் இருப்பதில்தான் என் சந்தோஷமும் இருக்கிறது. நீ கவலைப்பட்டால் எனக்கும் வலி இருக்கும் என் செல்லமே. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் வெறும் கூழாங்கல் தான் என்பதை நன்றாக தெரிந்து கொள். நீ கூழாங்கல்லாய் இருந்தாலும் தகுதியானவர் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, வேறு இடத்தையும் சார்ந்ததுதான். நீ எந்த இடத்தில் சேர்ந்தால் மகிழ்ச்சியாகவும் மரியாதையாகவும் இருப்பாய் என்பதைத்தான் என்பதை நீதான் தேர்ந்தெடுத்து முடிவெடுக்க வேண்டும். அதற்கு கலங்காமல் தைரியமாக இரு. ஏனென்றால் நீ எடுத்த காரியத்தில் இப்பொழுது நீ ஜெயிக்கப் போகிறாய். அன்று நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்வாய். அப்பொழுதுதான் பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய். முருகா, என்னை கா என்னை நல்ல வழியில் காப்பாற்றி விட்டாய் என்று. நீ எப்போதும் சந்தோஷத்துடன் வாழப்போகிறாய். என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு. உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் போய்விடும். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. இந்த சிறுவாபுரி முருகன் முழு பொறுப்பாக உனக்கு நான் சொல்வது அதுதான். நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது நிச்சயமாக கிடைத்துவிடும். அதனால் மற்றவையெல்லாம் பறந்தோடிவிடும். கர்மா என்னும் தூசுக்கள் தாக்காமல் என் கண் இமை போல் உன்னை காக்கும். சிறு கர்மாக்கள் விழுந்த தூசியாய் உன் கண்ணில் விழுந்தாலும் என்மேல் நம்பிக்கையோடு இரு. அதையும் நான் எடுத்து விடுகிறேன். வாழ்வில் இந்த நிமிடம் கூட நாம் நேசித்த ஒன்று கூட நடந்து விடாதா என ஏங்குகிறாய். நிச்சயமாக நடந்துவிடும். நடந்ததும் உன்னை விட்டு உன் கவலைகள், பயங்கள் எல்லாம், கலக்கங்கள் எல்லாம் விலகி அனைத்தும் மாறிவிடும். வா, என் பாதத்தில் முகத்தை புதைத்து பாரத்தை இறக்கிவிடு. அனைத்தும் நன்மையாகத்தான் இருக்கும். பிறகு உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் நேரம் தொடங்கிவிட்டது.
என் செல்ல பிள்ளையே, உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் இது தெரியாமல் தவியாய் தவிக்கிறாய். அனுமனுக்கு தனக்கு இருக்கும் திறமைகள் தெரியாது, சக்திகள் தெரியாது. அதை மற்றவர்கள் உணர்த்தினால்தான் அனுமனாலேயே புரிந்து கொள்ள முடியும். அதே போலத்தான் இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போவது தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் நீ உட்கார்ந்து விடுவதுதான் உனக்கு இந்த துன்பம் முழுவதுமாக உன்னை சூழ்ந்து கொள்கிறது. எத்தனை தடவை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். என் உன்னை நீ உணர்ந்து கொண்டால் என்பதை நீ புரிந்து கொள். உன்னை நீ முதலில் உணர்ந்து கொண்டாய் என்பதை நீ புரிந்து கொள். அப்போதுதான் நீ விழுந்தாலும் எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்வாய். அந்த மாதிரியான முயற்சி உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். அதற்கான காலம் கனிந்து விட்டது, வந்து விட்டது. நீ விழுகின்ற நேரத்தில் எனது கரம் கொண்டு உன்னை நான் தூக்கி நிறுத்துவேன். ஒருபோதும் கவலைப்படாதே என் செல்லமே. அதற்கான வழிமுறைகள் உனக்கு நான் காட்டுகிறேன். எதற்கும் ஓர் அனுபவம் வேண்டாமா என்று நீ யோசிப்பது எனக்கு தெரியும். உன் திறமை மீது நீ முதலில் நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. இவை அனைத்தும் உன்னை அடுத்த படிக்கட்டுக்கு கொண்டு செல்வ செல்வதற்காகத்தான் இது பயன்படும். கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நான் உன் கூட தான் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன், உன்னோடு தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். கவலைப்படாமல் ஓடு. உன் ஓட்டம் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒரு சாட்சியாக இருக்கும். உன்னுடைய வெற்றி ஒரு பாடமாக இருக்கும் என்பதை நீ உணர்ந்து செயல்படு. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. இது தெரியாமல் ஏன் கவலையோடு இருக்கிறாய்? நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கிறேன் உன்னோடு. இந்த முருகப்பெருமான் இருக்கும் வரை உனக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். நம்பிக்கைதான் உன் வாழ்க்கை. உனக்கான அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை வாய்ப்புக்கான பல அறிகுறி தெரிய தொடங்கிவிட்டது தானே. மகிழ்ச்சியுடன் இரு, மகிழவும் காத்திரு. அவை எல்லாவற்றையும் பெறுவதற்கு தயாராக இரு. பெற்றுவிட்டவுடன் அதை அனுபவிக்கவும் உன்னை தயார்படுத்திக்கொள். இதைத்தான் நான் எப்பொழுதும் சொல்கிறேன். தயார்படுத்திக்கொள், பெற்றுக்கொள். நான் உனக்கு கொடுக்கிறேன், அதை வாங்கி அனுபவிக்க கற்றுக்கொள். பிறகு நீ நினைக்கும் ஒவ்வொன்றும் நடக்கத் தொடங்கிவிடும். உன் வாழ்க்கையில் இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஓர் அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற, உன் கனவுகள் பலிக்க இதோ உனக்கான நேரம் வந்துவிட்டது.
ஆகவே உழைக்கும் வயதில் உறங்க நினைத்தால் உறங்கும் வயதில் உழைக்க நேரிடும். அதனால் எந்த ஒரு வேளையிலும் சிந்தித்து செயல்படு. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும் என காத்திருந்து உனக்கு இனி வரிசையாக வந்து குவியப் போகிறது. நீ ஒரு காரியத்தை செய்ய நினைக்கும் போது இயற்கை மூலமாகவோ உன் உறவினர்கள் ஆலோசனை மூலமாகவோ ஐந்தறிவு உடைய விலங்கினர் விலங்கினங்கள் மூலமாகவோ தவறான சகுனங்களை கண்டால் அந்த காரியத்தை செய்யாதே, அது ஆபத்தில் முடிந்துவிடும் என என்பதற்காகத்தான் அப்படிப்பட்ட நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறேன். அதை முதலில் புரிந்து கொள். தினமும் எவ்வளவோ தேவையற்ற வீண் பேச்சுக்களை பேசுகிறாய். ஆம், எனக்காக ஒரு இரண்டு நிமிடம் ஒதுக்குவாயா என் செல்லமே? என்னுடைய நாமத்தை கூறி என்னை அழைப்பார்களா என்று இந்த முருகப்பெருமான் காத்து கொண்டிருக்கிறேன். என் நாமத்தை சொல்லு முருகா முருகா என்று என்னை பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தால் உனக்கு அது மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறிவிடும். ஒரு சிறிய பிரார்த்தனை கூட மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துவிடும். அதனால் தினமும் என்னை பிரார்த்தனை செய்ய பழகிக்கொள். அப்படி செய்தால் உன் அலைபாயும் மனம் அமைதி அடையும், குழப்பங்கள் தெளிவாகும். உன் புத்திக்கு எட்டாத விஷயங்கள் கூட உன் மனதில் தோன்றும். ஏன், அது உன் வாழ்க்கையே மாற்றி அமைக்கும். தினமும் இரண்டு நிமிடம் பிரார்த்தனை செய்தாலே போதும், உன் குண நலன்களில் நிச்சயம் மாற்றத்தை உணருவாய். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை யாரை வைத்து செய்தால் உன் காரியம் கைகூடும் என்பதை பிரார்த்தனை செய்த பிறகு நிச்சயமாக அதை அறிந்து கொள்வாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. மன நிறைவோடு ஆசீர்வதிக்கப்படுவாய். உன் துயரங்கள், உன்னுடைய வியாதிகள், உன்னுடைய கடன் சுமைகள் அனைத்தும் விலகி சகல சௌபாக்கியங்களோடு வாழப்போகிறாய். இது முருகனின் அருள்வாக்கு. இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு, வேத வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.